உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். அர்த்தாஷ்டம சனி நடக்குது. இதனால் மன உளைச்சல் ஒரு பக்கம் அதிகமாக இருக்குது. ஆரோக்கிய ரீதியிலையும் உங்களுடைய வேகம், உங்களுடைய செயல் எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு அழகாக ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வந்து அருமையான ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் முடிக்கணும்னு நினச்சி உங்களுடைய விடாமுயற்சியில் கஷ்டப்பட்டு கொண்டு வரீங்க. பட் ஃபைனல் ஸ்டேஜில் எங்கேயாவது ஒரு ட்ராப் உண்டாகுது, அதனால் எல்லாம் பிரேக் ஆகுது. அப்போது இவ்வளோ தூரம் பட்டு கஷ்டப்பட்டு வந்த இந்த விஷயங்களை நம்மளால் முழுமையாக முடிக்க முடியலையேன்றது தான் கடந்த காலகட்டங்களில் நடந்த சில விதமான ஒரு மன அழுத்தங்களும் மன உளைச்சலும் உங்களுக்கு உருவாகியிருந்திருக்கும். இதில் மட்டும் இல்லை, உங்களுக்கு வர வேண்டிய ப்ராப்பர்ட்டிஸ், உங்களுடைய கூட பிறந்தவங்க, உங்களை சார்ந்தவங்க, அவங்களால தேவையில்லாத மன உளைச்சல்களும் எதுவுமே ஒரு தீர்வுக்கு வரமாட்டேங்குது. எதுலேயுமே ஒரு முழுமையாக ஒரு வேலையை முடித்து அதற்குரிய ரிசல்ட்டை பார்க்க முடியல அப்படின்ற மாதிரியான சில நெகட்டிவான சில சூழல். எப்போ உங்களுக்கு ஏழரை சனி வந்ததோ அப்போருந்தே நீங்கள் கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டீங்க. அங்கே ஆரம்பித்த பிரச்சனை இன்றைக்கி வரைக்கும் ஒரு விடிவு காலம் கிடைக்காத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கின்ற அளவுக்கு சில மன உளைச்சல் அடைஞ்சாச்சு. பட் அடைஞ்ச மன உளைச்சலை தாண்டி இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் சாதிக்கிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும், பெரிய இலக்கை உண்டாக்கிடலான்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ உங்களுக்கு கிடைச்ச அருமையான ஒரு அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கர நிலை. ஏன்னா இந்த வக்கர பெயர்ச்சி வந்து ஒரு கிரகம் ஒரு அர்த்தாஷ்டம சனியாக இருந்து இப்போ அவர் உங்களுக்குரிய வேலைப்பாடுகளுக்குரிய தடைகளையும் உங்களுடைய வேகத்தை குறைக்கக்கூடிய ஒரு நிலையையும் உங்களுக்கு வேண்டியவங்களே உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தினால் எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட சூழல் இது எல்லாத்தையும் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அதே இடத்துல இருந்து அவர் சுழற்சி ரிவர்ஸ் ஆகி ஆப்போசிட்டான சில வேலைகள் அவர் செய்ய போகிறார். அப்போ அவர் ஆப்போசிட்டான சில வேலைகள் செய்யும் பொழுது அது உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உண்டாக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நற்பலன்கள் உங்களை வந்து திடீர் யோக அமைவுகள், சடன் திருப்பங்கள், முடியாதுன்னு நினச்சோம், பட் அது கை கொடுத்துருச்சுன்ற அளவுக்கெல்லாமே சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக வந்து நிற்கும். ஏன்னா தனுசு ராசி அன்பர்கள் திறமை வாய்ந்தவர்கள், விடாமுயற்சி கொண்டவர்கள், கடின உழைப்பாளிகள், நேர்மையான தெய்வ சிந்தனை, மனசாட்சிக்கு நேர்மை மட்டுமில்லை பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அப்படி எல்லா விதத்துலையும் பர்ஃபெக்டாக இருந்து உங்கள் முயற்சிகளில் ஒவ்வொரு முறையும் நீங்கள் கஷ்டப்பட்டு மேலே ஏறி ஏறி டவுன் ஆகும் பொழுது உங்களுக்குள்ள ஏன் இப்படி இருக்குது, நாம் யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம், நம்மக்கிட்ட ஏதாவது திறமை இல்லையா, நாம் ஏதாவது தப்பு பண்ணுறோமா, இல்லை என்ன காரணன்ற அளவுக்கு ஒரு சில மன உளைச்சல் உங்களுக்கு உருவாயிருக்கும். அதனால் நாம் தப்பு செய்கிறோமான்றது இங்கே நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இங்கே ஒரு சில கிரகங்களினுடைய சுழற்சிகள் உங்களுக்கு சாதகம் இல்லாத ஒரு நிலையில் இருந்ததுனால தான் அதற்கு காரணம். ஏன்னா சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் அர்த்தாஷ்டம சனியாக வேலை செய்கிறாரு, அர்த்தாஷ்டம சனியாக அந்த இடத்துல நடக்குதுன்றது தான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ அது நாலாம் இடத்துக்கு தானே அந்த பாக்கியம். நாலாம் இடம்ன்றது என்ன? அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு, வண்டி வாகனங்கள் ப்ளஸ் உங்களுடைய சொத்துக்கள். அப்போ அந்த இடத்துக்கு தானே பாதிப்புகள் வரணும். அப்போது ஏன் நம்மளால் எதையும் செயல்படுத்த முடியல, நாம் எதுலையும் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு எதையும் முடிக்க முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உட்காந்து அந்த இடத்த பிரேக் பண்ணாலும் அவர் பார்க்கக்கூடிய இடத்தையும் அவர் லாக் பண்ணுவார். அப்போ இப்போ எந்தெந்த இடத்த பார்க்குறாருன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு 10ஆம் பார்வை உங்களுடைய ராசியவே பார்க்குறாரு. அப்போது சனி பகவான் பார்வை உங்கள் மேலே கரெக்டாக 10ஆம் பார்வை இந்த இடத்துல விழும் பொழுது இந்த இடத்துல நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைக்க முடியாது. அப்போ வைக்கும் பொழுது ரொம்ப ஸ்லோவாக வைப்பீங்க, பட் அந்த டைமிங் ஒர்க் அவுட் ஆகாது. எல்லாமே இது நடக்க வேண்டிய விஷயம், பட் என்னன்னு தெரியல, ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்ற ஒரு நிலைமை உருவாகும். அப்போது இந்த பார்வையினால அந்த பாதிப்பு உருவாயிடுச்சு. இந்த பார்வை எங்கெங்கே விழுந்திருக்கு பார்த்தா 4ஆம் வீட்டில இருந்து கரெக்டாக 10ஆம் வீட்டை தொழில் வேலை சார்ந்த இடத்தையும் பார்த்துட்டார். அப்போ தொழில் ரீதியிலையும் ட்ராப் ஆகிடும், வேலை ரீதியிலையும் குழப்பங்கள் உருவாகிடும். உங்களோட இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு சாதகம் இல்லாமல் பாதக நிலையை உருவாக்கிடுவாங்க. உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷன், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இம்ப்ரூவ்மெண்ட், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பேர் புகழ் எல்லாத்தையும் டவுன் பண்ணக்கூடிய நிலைமைகள் உருவாயிடும். செய்யாத தவறுகள், என்னைக்கும் நடந்த சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாமே இப்போ உங்களை வந்து பாதிக்கக்கூடிய நிலைமைகள் உண்டாக்கியிருக்கும். என்னன்னே தெரியல, ஒவ்வொன்றும் தப்பு தப்பாக எது எடுத்தாலும் தப்பாகவே இருக்கே அப்படின்ற அளவுக்கு சிந்திக்க வச்சிடும். இனம் புரியாத மன பயத்தை கொடுத்துரும். அதனால இதற்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சனியினுடைய தாக்கம் தான். அப்போது அவர் உங்களுக்கு வக்ர நிலையாக மாறும் பொழுது இத்தனை நாளாக இருந்த அந்த வேலையில் இருந்த பிரச்சனைகள் நீங்க போகுது, தொழில் ரீதியில் வளர்ச்சி டாப் லெவலில் போக போகுது. ரொம்ப நாளாக 7ஆம் வீட்டில் இருந்த குருவால் இன்னைக்கு நடக்கிற நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கலை, ஒரு தொழில் தொடங்கலானாலும் தொடங்க முடியல, ஒரு சில விஷயங்களை முடிக்கணும்னு நினைச்சாலும் முடிக்க முடியலன்னு நினைச்சிங்க இல்லையா? அந்த குரு 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் இப்போ டைரக்டா அவர் பார்வை உங்க மேலே விழுது. அப்போ சனி வக்ர நிலையை அடைஞ்சி உங்களை பார்க்கும் பொழுதும் அவர் குரு பகவானும் பார்க்கும் பொழுதும் இந்த இடத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அப்போது உங்கள் முயற்சியை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணும் பொழுது தொழில் ரீதியில் வளர்ச்சி அடைய போகிறீங்க. அவர் பார்வை மூன்றாம் இடத்துல விழுது, மூன்றாம் பார்வை ஆறாம் இடத்துல விழுது. அப்போ கடன் சுமைகள் நீங்கக்கூடிய நேரமாக இருக்கும். இதில் குறிப்பாக மூன்றாம் இடத்தை குருவும் பார்க்குறாரு. அப்போ இறங்கிய காரியங்கள் வெற்றி அடையக்கூடிய நேரமாக இது மாறப்போகுது. ஆக மொத்தத்தில் இந்த நேரம் உங்களுக்குரிய ஒரு நேரமாக அமையப்போகுது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. ரொம்ப நாளாக நம்ம குடும்பத்தில் நம்ம வளர்ச்சி முன்னேற்றங்கள் தடையாகி நாளுக்கு நாள் ஒவ்வொரு படியாக இறங்குற நேரம் உருவாயிடுச்சேன்னு நினச்ச வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு இப்போ வளர்ச்சி அடையக்கூடிய நேரம் கைக்கூடி வரப்போகுது. ஏன் இது எவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, அடுத்தது உங்களுக்கு வந்து ராகு பகவான் இருக்கிற இடம் மூன்றாம் வீட்டில் இருக்கார். அவர் டாப் லெவலில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடுவார். அவர் ரன்னாக ஆரம்பிச்சிட்டாருன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், மிகச்சிறந்த வளர்ச்சி முன்னேற்றங்கள் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதுலேயும் உங்களுக்கு பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் பாவம் ரொம்ப முக்கியம். அந்த பாவம் இந்த இடத்துல பாதிக்கப்படலை. அப்போது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல ஒரு அருமையான அவங்களுக்குரிய வளர்ச்சிகள் கிடைக்க போகுது. ஆல்ரெடி திருமண முயற்சிகள் செய்து திருமணம் நடத்தி அந்த திருமண ரீதியில் வந்த பிரச்சனைகளால் சிலருக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அதுக்கும் ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் வேலை சார்ந்த வாய்ப்புகள் கைகூடி வரப்போகுது. நல்ல முயற்சிகள் அவங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். குடும்ப ரீதியில் ஒரு நல்ல மனநிறைவு கிடைக்கும். குடும்பத்திற்கு உண்டான வீடு கட்டக்கூடிய யோகம், பூமி வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. குறிப்பாக வண்டி வாகனங்களுக்குரிய வாய்ப்புகள் அமைக்க போகிறீங்க. சிலர் வண்டி வாகனங்கள் வாங்கியிருப்பீங்க. இன்னும் சிலர் வந்து வண்டி வாகனங்கள் ஆகஸ்ட்டுக்கு மேலே, ஆகஸ்ட் 15, 20க்கு மேலே அதற்குரிய வாய்ப்பையும் அமைச்சிருவீங்க. அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா அந்த ராசிக்கு இந்த ராசியினுடைய அதிபதிக்குரிய அந்த மேன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தானே. அந்த குரு பகவான் உங்களுக்கு நான்காம் இடத்துக்கு அதிபதி இல்லையா? அப்போது அந்த இடம் என்ன பண்ணும்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்துடும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். ரொம்ப நாளாக உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை காயப்படுத்துகிறாங்க, உங்களை விட்டு விலகி போகிறாங்க, என்னன்னே தெரியல, எது எடுத்தாலும் நமக்கு ஆப்போசிட்டாகவே இருக்கேன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அந்த குழப்பங்களிலிருந்து அழகாக ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இது அமையப்போகுது. மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலமாக அமையும். தயவு செய்து மற்றவர்களுக்கு நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, வண்டி வாகனங்களில் அதிவேகமாக பயணம் செய்வதோ இதை தவிர்க்கணும் 100%. அடுத்தது, ஒரு வேலை மாற்றங்கள் எனக்கு கிடைக்குமான்னு நீங்கள் நினச்சி எதிர்பார்ப்பீங்க. கண்டிப்பாக கிடைக்கும், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு பகவான் நல்ல வேலை செய்ய போகிறார். சனி பகவானும் உங்களுக்கு வந்து செய்யக்கூடிய நெகட்டிவ் இப்போ செய்யக்கூடிய நேரத்தில் இல்லை. அப்போ இந்த நேரத்தில் நம்ம இடம் விட்டு இடம் மாறலாமான்னா கண்டிப்பாக மாறலாம். ஆனால் நீங்கள் ஒரு இடத்த மாறுறீங்கன்னா முதல்ல அந்த இடத்துல அந்த வேலையை ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையை விடுங்க. அதை கன்ஃபார்ம் பண்ணாமல் இதுக்கு விட்டுற போகிறீங்க, விட்டிங்கன்னா லாக் ஆகிடுவீங்க. மீண்டும் அது வந்து பெரும் பாதிப்பாக மாறிடும். அதை மனசில் வச்சுக்கிங்க. அதே சமயம் உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி 6, 8, 12 மறைந்திருந்தால் முடிந்த வரைக்கும் நீங்கள் வெளி பிரயாணங்கள், வெளியூர், வெளி மாநிலங்களில் வாய்ப்பு கிடைச்சா அந்த வேலை வாய்ப்புகளையும் அந்த தொழில் சார்ந்த அமைப்புகளையும் உருவாக்க முயற்சி பண்ணுங்க. அடுத்தது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் டென்ஷன் ஆகாமல், கோபப்படாமல், அமைதியாக நின்று இந்த நேரத்தில் செயல்படுத்தி நீங்கள் ஒரு சாதக நிலைக்கு கொண்டு வந்துருங்க. ஏன்னா 9ஆம் வீட்டில் கேது இருக்கார், இல்லைன்னா உங்கள் பேருக்கு எடுத்துருவார். குடுக்கல் வாங்கல் ரீதியிலையும் சரி, யார் என்ன பேசினாலும் இந்த நேரத்தில் உங்களுடைய மௌனம் உங்களுக்கு பெரிய லெவலில் பலமாக இருக்கும். அதனால் மௌனத்தை நீங்கள் கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. அதையே மேனேஜ்மெண்ட் பண்ணுங்கள், அது உங்களுக்கு ஹைலைட்டாக இருக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் எதையும் பேசுகிறத விட செயலில் காட்டுறது பெட்டராக இருக்கும். அது உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா ஒரு பக்கம் ராகு ஹை லெவலில் இருக்கிறார். அப்போ ஆன்லைன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், ஆன்லைன் சார்ந்து வெளிநாடு வெளி பிரயாணங்கள் உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். ஆல்ரெடி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு நல்ல டேர்னிங் இது கொடுத்துரும். நீங்கள் யோசிப்பீங்க, எனக்கு வேலையே பறி போகக்கூடிய அளவுக்கு இருக்குது, இந்த இடத்துல என்ன நடக்குமோ அடுத்தது தெரியல, அடுத்தது எப்படி நான் மூவ் பண்ணி எதை செய்யறதுன்னு தெரியலன்ற குழப்பத்தில் இருந்தேன் இருக்கிறேன்னு நினைக்கிறவங்க சடனாக உங்களுக்கு ஒரு நல்ல சான்சஸ் உங்களுக்கு அமைய போகுது. இதை கரெக்டாக பயன்படுத்துங்க, ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிடும். பணம் வர வேண்டிய பணம் வரலைன்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அடையக்கூடிய ஒரு நேரம் தான் இது. 60 வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் மேன்மைகள் கிடைக்கும். அவங்களுக்கு தான் பெற்ற பிள்ளைகளாலேயும் உறவினர்களாலேயும் நல்ல ஆதரவு கிடைக்கும். வரவேண்டிய பணம், நிலுவை பணம் வந்து சேரும். இதெல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும். குலதெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் தெய்வ அனுகிரகமே உங்களை வந்து அடையிறதுக்குண்டான எல்லாவித மேன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் ஜனன ஜாதகத்தில் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். இதே குரு சனி பகவான் எத்தனை பரல்களோடு இருக்கிறாருன்றது முக்கியம். 4க்கு 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரியும், அதே 4க்கு கீழே 3 2 0 மாறிடுச்சுன்னா அது நெகட்டிவ் ஆகிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு வேலைகளையும் நீங்கள் செயல்படுவது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவும் முயற்சிகளும் எடுங்க. அது நல்ல மேன்மைகள் அளிக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.